அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Chicken ஜாலர் முரத்தபா நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா. இதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்குது. இது எலும்போடு இருக்குது. நம்ம எலும்பு தனியாக சதை தனியாக எடுத்துறணும். சதையை பூரா நம்ம எடுத்து பொடிசாக நறுக்கிக்கிறேன்னு இந்த மாதிரி நறுக்கி கழுவி வச்சிருக்குது. இதுக்கு மசாலா போட்டு நம்ம ஊற வைக்கணும். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம பெதறி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். இதுக்கு நம்ம மசாலா அரைக்கணும். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்டார் அன்னாசிப்பூ, 2 பட்டை, ஒரு 10 முந்திரியா பருப்பு, 5-6 கிராம்பு, 5-6 ஏலக்காய், ஒரு ஜாதிப்பூ. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிறோன்னு. இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு 5 பெரிய வெங்காயம், 1/4 கிலோ கோஸு, ஒரு கேரட்டு, ஒரு 3 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம பொடிசாக நறுக்கிக்கிறேன்னு. இப்போ எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கியாச்சு. இது தாளிக்கிறதுக்கு கருவாயிலை, ரம்ப இலை, நம்ம கடைசியில் போடுறதுக்கு மல்லி இலை. இப்போ ஒரு சட்டி அடுப்பு வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்னு. வெங்காயம், கருவாயில, ரம்ப இலையை போட்டு நம்ம வதக்கிக்கிறேன்னு. இது ரொம்ப வதங்க தேவையில்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ நம்ம காயை போட்டுறணும். பச்சை மிளகா, கேரட்டு, கோஸை போட்டு வதக்கிறேன்னு. தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கிறேன்னு. இப்போ வதங்கிருச்சு. நம்ம சிக்கனை போட்டு அந்த அரைச்சி வச்சிருக்கிறோம்ல மசாலா, அதையும் போட்டு நம்ம வதக்கணும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்னு. இன்னும் கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்னு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இது போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிறேன்னு. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே நம்ம சிம்பிளை வச்சு வதக்கி நம்ம அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடணும். இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுக்கிறணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிளறி விட்டுக்கிறணும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு மல்லி இலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ கீமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவு கரைச்சிக்கிறோன்னு. இப்போ அரை கிலோ மாவு மைதா மாவு எடுத்துருக்கிது. ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் சீனி, தேவையான அளவு உப்பு, நான் கலருக்காக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் நம்ம தேவையான அளவு போட்டுக்கிடலாம். 2 முட்டை, தேங்காய் பால் ஊற்றன்னு நான் அரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கைட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கி, அதனால வந்து நம்ம என்ன செய்ய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் கரைஞ்சிரும். எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு மிக்சியில் போட்டு. இந்த பதத்துக்கு நம்ம வச்சுக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் உரிக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் உரிக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு நம்ம வச்சுக்கிறேன்னு. நான் ரொட்டி ஜாலாக்கு ஊற்றுற கப்பு வச்சுருக்கிறேன், அதை வச்சு தான் நம்ம ஊற்றுறோம். இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கிறேன்னு. இந்த கப்பில் வச்சு இந்த ஜாரை ஊற்றிக்கிறேன்னு. ஊற்றி நான் நெய் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்னு. இப்போ வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டு வேகவும் நம்ம எடுத்துடணும். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுக்கணும். இப்போ நம்ம அந்த மசாலாவை வந்து நம்ம வச்சு மடித்து இன்னொருக்க தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டாக வச்சுக்கிறேன்னு. நம்ம ரெண்டு இது எடுத்து வச்சு அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நம்ம சிக்கன் பெரட்டி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து வச்சு நம்ம மடித்து இன்னொருக்கா தோசைக்கல்லில் போடணும். இந்த மாதிரி மடிக்கணும். மடித்து இதை தோசைக்கல்லில் போட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த நெய்யை ஊற்றிக்கிறோம். இதே மாதிரியே நம்ம சுட்டு எடுக்கணும் எல்லாத்தையும்.
இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. Chicken ஜாலர் முரத்தபா ரெடி. சூப்பராக இருக்கி. செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.